Hi, welcome to Maadi vivasaayam. இந்த விலாகில் என்ன பார்க்குறோன்னா, நான் கொஞ்சம் பிளான்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கேங்க. செடிகள் வந்து Nurseryலேயும் அப்புறம் meeshoலையும் கொஞ்சம் வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் தொட்டி, அதுக்கு வைக்கிறதுக்கு தொட்டியும் வாங்கியிருக்கிறேன். அப்புறம் இந்த வார விளைச்சல் என்னென்ன நம்ம காய்கறி மாடியில் தோட்டத்தில் அறுவடை பண்ணோம் அப்படிங்கிறதாங்க. இப்போ இது ஃபஸ்ட்டு காமிக்கிறது நாட்டு செம்பருத்தி. அதுக்கப்புறம் இது அடினியம் ஒயிட்டு பூங்க. இது வந்து நான் 200 ருபீஸ்க்கு வந்து நர்சரிக்காரர் வந்து இங்கே பக்கத்தில், எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்குது ஏரியாவில், அங்கே வாங்கினேன். அதுக்கப்புறம் இது மருதாணி. மருதாணி வந்து எதுக்குன்னா ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்காக வாங்கியிருக்கேங்க. அடுத்தது இது வந்து பிங்க்கு வித் ஒயிட் அடினியம். இது வந்து 100 ருபீஸ்க்கு வாங்கினேன். 150ன்னு சொல்லிவிட்டு அப்புறம் 100க்கே கொடுத்துட்டாரு. இது வந்து இந்த 3 அடினியம் வந்து பார்த்திங்கன்னா meeshoவில் வாங்கினேன். இது ஒன்று தனியாகவே, இந்த இதுவும் அடினியம் தான், இதுவும் meeshoவில் வாங்கினேங்க. இது வந்து கிராஃப்டட் வெரைட்டி சப்போட்டா, இதுவும் meeshoவில் தான் வாங்கினேன். இது 100 ருபீஸ்க்கு வாங்கினேங்க, 107 ருபீஸ் இது. அதுக்கப்புறம் இது வந்து லெமன் கிராஸ். டீ போட்டு குடித்தா நல்லா இருக்குதுங்க. டீ தூள் போட்டு அது கூட இதை வந்து 4 இலையை கிள்ளி போடும்போது நல்ல ஸ்மெல்லோடையும் டேஸ்ட்டும் நல்லா இருக்குது. நம்ம லெமன் டீ குடிக்கிற மாதிரியே இந்த பேக்கு வாங்கி நம்ம போட்டு குடிப்போம் இல்லையா, அதே மாதிரியே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பிளான்ட்ஸ் எல்லாம் வைக்கிறதுக்கு தொட்டி, இதுவும் meeshoவில் தான் வாங்கினேன். அந்த 3 உள்ள அடினியம் வாங்கினேன் இல்லைங்களா, அது வந்து 146 ருபீஸ்க்கு வாங்கினேன். ஆனால் அவன் பிக்சரில் காமிச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா நல்ல பெருசாகவே காட்டியிருந்தான். ஆனால் வந்து ரொம்ப குட்டி குட்டியாக தாங்க இருக்குது. ஒரு 2 இன்ச்சஸ் தாங்க செடியே இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து இன்னொரு ஒரு அடினியம் தனியாக காமிச்சது வந்து 170 ருபீஸ்க்கு வாங்கினேன். ஆனால் அவ்வளோ காசு கொடுத்து வாங்குற அளவுக்குலாம் நமக்கு அது ஒர்த்தே இல்லைங்க. நாம் வந்து Nurseryலேயே நல்லா பார்த்து வாங்கிக்கலாம். இந்த 200க்கும் 100க்கும் நான் வாங்கினது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா Nurseryயில் தாங்க வாங்கினேன். அப்புறம் இந்த தொட்டி வந்து பார்த்திங்கன்னா meeshoவில் வந்து 274 ருபீஸ்க்கு வந்து 5 பேக் உள்ளது வந்து வாங்கினேங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா அடியில் வந்து அப்படியே ஸ்டாண்டு மாதிரி அவங்களே கொடுத்துட்றாங்க, நம்ம அதை அப்படியே ஃபிட் பண்ணிக்கலாம். அடுத்தது பிளாஸ்டிக்லாம் பரவாயில்லைங்க, நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. இப்போ இதுக்கு ஹோல்ஸ் கிடையாது, ட்ரைன் ஹோல்ஸு. அதனால் இந்த மாதிரி ஒரு கம்பி எடுத்து நல்லா அடுப்பில் வந்து காமிச்சு நல்லா பழுத்ததுக்கப்புறம் இதில் வச்சு அப்படியே ஹோல்ஸ் போட்டுக்க வேண்டியதாங்க. இந்த மாதிரி 5 தொட்டிக்கு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் இதுக்கு வந்து மண் வந்து பார்த்திங்கன்னா நான் ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கிற வீடியோ Nurseryயில் வாங்கின மண் கலவைக்கு எப்படி நாம் வந்து அந்த செம்மண்ணுக்கு மண் கலவை வீட்டிலேயே பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். அந்த மண் கலவை ரெடி பண்ணி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த மண் எல்லாமே இப்போ நான் இது கூட சேர்த்துக்க போகிறேன் இந்த தொட்டிக்கு. அடுத்தது அடினியம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 200 ருபீஸு. அப்புறம் 250 சொல்லி 200 கொடுத்தாரு, 150 சொல்லி 100க்கு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் மருதாணி, அப்புறம் லெமன் கிராஸு, அந்த செம்பருத்தி, இது எல்லாமே சேர்த்து 500 ருபீஸ்க்கு வாங்கினேங்க நான். இது பாருங்கள், எல்லாமே ஹோல்ஸ் போட்டுட்டு இப்போ அந்த எல்லாமே மண் வந்து கொட்டி அந்த சாக்கில் ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன் மண். அது இப்போ கிட்டத்தட்ட 1 மந்த் ஆக போகுது. அது ஃபுல்லாகவே எல்லாமே நல்லா வந்து உயிர் உரம்லாம் கலந்து வச்சுருக்கனால அது இப்போ மண் வந்து கரெக்டாக செட் ஆகிருக்கும். ஸோ அந்த கலவையை மண் கலவையை போட்டு இப்போ அந்த செடி எல்லாமே பிளான்ட் எல்லாமே மாற்றி வச்சுட்டேங்க இந்த தொட்டியில் வச்சுட்டு. இப்போ இது எல்லாமே எங்கே வைக்க போகிறேன்னா, நம்ம வீட்டுக்கு வெளியில் வந்து காம்பவுண்டு வால் இருக்குது, அந்த வால் மேலே தாங்க நான் வைக்க போகிறேன் இது எல்லாமே. இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிளேட்டு நான் இன்னும் வாங்கலை, வாங்கிது அதுவுமே meeshoவில் தான் பார்த்து வாங்கிடலான் இருக்கேன். பிளேட் அடியில் வச்சு நம்ம வச்சிட்டோம்னா காம்பவுண்டு வாலில் வந்து தண்ணி அதிகமாக இறங்காது. ஸோ நம்ம வந்து தண்ணியை வந்து ட்ரைன் ஆகிற தண்ணியை நம்ம அப்படியே எடுத்து வெளியே ஊற்றிடலாம். இல்லைன்னா அடுத்த நாள் அதே தண்ணி அடுத்த நாள் வந்து அதே தண்ணியவே நம்ம அப்படியே வந்து செடிக்கே கொடுத்துடலாம். இப்போ பாருங்கள், நம்ம காம்பவுண்டு வாலில் வச்சுருக்கிறேன் 4 தொட்டி, மொத்தம் 5 தொட்டி. அதில் 4 வந்து வச்சுட்டேன். பட் வந்து ரொம்ப பெரிய சைஸ்லாம் கிடையாதுங்க, மீடியம் சைஸும் கிடையாது, ஸ்மால் சைஸ் தான் இது. ஸ்மால் சைஸ் பாட்டு வந்து இந்த வெளியே 4 வச்சுட்டேங்க காம்பவுண்டு வால் மேலே. அதுக்கப்புறம் வந்து ஒன்று மட்டும் money plant வச்சு நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்து உள்ளே வந்து வச்சுட்டேங்க. ஸோ அதுக்கு நம்ம அதிகமாக தண்ணி தேவைப்படாது. இப்போ இது உள்பக்கமாக காமிக்கிறேன். ஏற்கனவே 4 தொட்டி வச்சுருக்கேன், அதில் எல்லாமே டேபிள் ரோஸ் வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு பக்கத்தில் அடினியம் வந்து வச்சோம்னா நான் அழகாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி வாங்கி அழகாக ஒன்று ஒன்றா வச்சுட்டேங்க. ஃபுல்லாகவே எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள், நல்லா இருக்கான்னு. அடுத்தது இந்த மாதிரி நம்ம வீட்டுக்குள்ளேயே படி வந்து உள்ளேயே வந்து படி இருக்குதுங்க. இந்த படிக்கட்டில் ஒரு கார்னரில் நல்லா ஸ்பேசியஸாக இடம் இருக்குது. ஸோ அங்கே வந்து எனக்கு ரொம்ப நாளாக வந்து அங்கே ஒரு பிளான்ட் வாங்கி வைக்கணும் அப்படின்னு ஆசை. பட் ஆர்டிஃபிஷியலான பிளான்ட் வச்சோம்னா அவ்வளோ ஒரு நல்லா இருக்காது, ரியலாக இருக்காதுன்னு நாம் இப்போ வாங்கின தொட்டிலேயே மண் கலவை போட்டு, அதுக்கப்புறம் ஏற்கனவே வாங்கின money plant இருந்தது, அந்த மணி பிளான்ட்டையே அது கூடயே வச்சு அந்த தொட்டிலேயே வச்சு இதுக்கு வந்து ஒரு பிளேட் ஏற்கனவே வச்சுருந்தேங்க நான். இங்கே இந்த இடத்துல வைக்கிறதுக்காக வாங்கின செடி தான் அது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குரோட்டன் செடி வச்சுருந்தேன். ஆனால் அது வந்து ரொம்ப நாள் இருக்கல, சன்லைட் படாததுனால அது வந்து சீக்கிரமாக போயிடுச்சு, செத்துருச்சு. அதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த பிளேட்டை வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த தொட்டி வச்சு இந்த மணி பிளான்ட்டை வந்து இங்கே வச்சுட்டேங்க. இப்போ ஏன்னா பிளேட் வச்சோம்னா தான் இந்த தண்ணி வந்து நம்ம வீட்டுக்குள்ளே ஒழுகாது. படிக்கட்டில் எல்லாம் தண்ணியாக இருக்கும், நம்ம மேலே ஏறி இறங்கும்போது நம்ம தெரியாமல் வழுக்கிட்டு கீழே விழுந்துருவோம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி பிளேட் வச்சு அதில் அழகாக வச்சுட்டேன். ஸோ ட்ரைன் ஆனாலும் அந்த பிளேட்லேயே வந்துடும். அடுத்து இப்போ சப்போட்டா வந்து நான் 107 ருபீஸ்க்கு meeshoவில் வாங்கினேன். இது பரவாயில்லைங்க, இது நல்ல ஒர்த்து, நம்ம 107க்கு தாராளமாக கொடுக்கலாம்.
இப்போ இந்த பிளான்ட் வந்து எதில் வைக்க போகிறேன்னா, இந்த மாதிரி ஒரு பேரல் தாங்க. ஒரு 200 லிட்டர் பேரல் ஒன்று எடுத்துக்கிட்டேன். இது வந்து நான் ஸ்கிராப் கடையில் தாங்க வாங்கினேன். 100 ருபீஸ் கொடுத்து வாங்கினேங்க. இது ஒரு ஒரு பேரலும் வந்து பார்த்திங்கன்னா இவங்க இது ஒரு மெழுகு வந்து வாங்குவாங்க விளையாட்டுக்கு. இது அந்த கம்பெனி வந்து என்ன பண்ணுன்னா, அந்த மெழுகு தீர்ந்ததுக்கப்புறம் வேக்ஸு அது தீர்ந்ததுக்கப்புறம் இது மாதிரி ஸ்கிராப் கடையில் கொண்டு வந்து கொடுத்துட்றாங்க. ஸோ எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற ஸ்கிராப் கடையில் நம்ம சொல்லி வச்சுருந்தோம்னா எடுத்து வச்சுருப்பாங்க. ஸோ நான் அங்கே போய் இந்த மாதிரி இந்த பேரல்லாம் வாங்கிட்டு வந்துடுவேன். 200 லிட்டர் பேரலு இது 100 ருபீஸ்க்கு தாங்க நான் வாங்கினேன். அடுத்து இப்போ நான் காமிக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காய்கறி கழிவு உரம்லாம் ஒரு செடியில் ஒரு தொட்டியில் போட்டு வச்சுட்டே இருக்கிறோன்னு சொல்லி சொன்னேன் இல்லைங்களா. அதில் வந்து நான் லாஸ்ட் டைமே வீடியோவில் காமிச்சிருப்பேன். இதில் எல்லாமே மண் போட்டு வச்சுருக்கிறேன். அது மேலே வந்து மண் போட்டு வச்சுருக்கேன். நம்ம Nursery யில் வாங்கின மண் கலவை பண்ணோம் இல்லைங்களா, அந்த மண் கலவையே நான் இது மேலே போட்டு வச்சுட்டேன். இது ஃபுல்லாகவே பாருங்கள் நல்லாவே மக்கிடுச்சுங்க. ஒரு 80% கிட்டத்தட்ட மக்கிடுச்சு. ஃபுல்லாகவே மண்ணாக தான் இருக்குது பாருங்கள். நான் நல்லா கிளறிட்டே காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. பாருங்கள், நல்லா மக்கிட்டு 80% கிட்டத்தட்ட மக்கிடுச்சுங்க. ஒரு 1 மந்த்து தான் ஆகுது. ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த பேரலுக்கு இந்த மண்ணை தாங்க கொடுக்க போகிறேன். அப்புறம் எக்ஸ்ட்ரா நிறையா வந்து சின்ன சின்ன தொட்டிலெலாம் வந்து மண் இருக்குதுங்க. அதெல்லாமே தேவையில்லாமல் இருக்குது. அது அதில் வந்து பெருசாக ஏதாவது செடி வச்சாலும் அதனுடைய லைஃப் ரொம்ப நாள் இருக்க மாட்டேங்குது. சரி, அதனால் இந்த சின்ன பாட்டெலாம் வேண்டாம், இந்த மாதிரி பெரிய பெரிய பாட்டாக வச்சிடலான்னு சொல்லிட்டு அதில் இருந்த மண்ணை எல்லாம் எடுத்து இதில் கொட்டிட்டு அப்புறம் மேலே வந்து என்ன பார்த்திங்கன்னா, இந்த நம்ம நல்லா மக்கியிருந்த இந்த மண் காய்கறி கழிவு உரம் மக்கி இருந்த மண் கலவை இருக்கு இல்லைங்களா, அதை வந்து இதுக்கு நான் வந்து போட்டு இந்த பிளான்ட்டை வந்து வச்சுட்டேங்க, சப்போட்டா பிளான்ட்டை. அடுத்து இதெல்லாம் வந்து போட்டிருக்கிற விதைகள் முளைச்சி வந்ததுங்க. இது பூக்கள் வந்து அடுக்கு செம்பருத்தி வாங்கியிருந்தேன், நான் லாஸ்ட் வீடியோவில் கொடுத்துருந்தேன். அடுக்கு செம்பருத்தி பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து ஒத்த செம்பருத்தியும் இப்போ பூக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி காமிச்சது குக்கும்பர், அது இப்போ தான் வளர்ந்து வந்துட்டுருக்கு. அடுத்தது பாருங்கள், இது லெமன் செடிங்க. எவ்வளோ கொத்து கொத்தாக லெமன் வச்சுருக்கு பாருங்கள். சின்ன சின்னதாக காய் பிஞ்சு வச்சுருக்கு. இது வந்து இதுக்கு வந்துங்க நல்ல இந்த காய்கறி கழிவு உரமே போதுங்க. அவ்வளோ ஒரு ஸ்ட்ரென்த்தாக இருக்குங்க இதுக்கு. இங்கே பாருங்கள், நல்ல காய் எவ்வளோ திரட்சியாக இப்போ பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது பாருங்கள். அதே மாதிரி பழமும் வந்து நான் ஏற்கனவே பல வீடியோலாம் சொல்லியிருக்கேன். பழமும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கடையில் வாங்குறது புளிப்பாக இருக்கும், பயங்கர புளிப்பாக இருக்கும். அதில் நம்ம லெமன் ரைஸ் பண்ணும்பொழுது புளிப்பாக தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இது பார்த்திங்கன்னா புளிப்பு அந்தளவுக்கு கிடையாதுங்க. புளிப்பும் லைட்டாக ஸ்வீட்டு கலந்த டேஸ்ட்டில் ரொம்ப நல்லா இருக்குது லெமன் ரைஸ் பண்ணுறதே. டிஃப்ரெண்ட் எனக்கு நல்லா தெரியுது. நம்ம கடையில் வாங்குகிற பழத்துக்கும் இந்த பழத்துக்கும் எனக்கு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரியுதுங்க. அடுத்து நம்ம இப்போது கொஞ்சம் முட்டைகோஸ், 2 முட்டைகோஸ் இருந்துச்சு, அது எல்லாமே வந்து பறிச்சிக்கலாங்க. இதெல்லாம் வெண்டைக்காய் விதை போட்டு இப்போ வளர்ந்து நல்லா வந்துருச்சு. கத்திரிக்காய் இது வந்து பார்த்திங்கன்னா பவளமல்லி.
முன்னாடி காமிச்சது paari jaatham. இதெல்லாமே Nursery யில் தாங்க வாங்கியிருக்கிறேன். 80 ருபீஸ் 80 ருபீஸ்ன்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கிறேங்க. அடுத்து இது நாட்டு பன்னீர் ரோஸு. இதெல்லாமே பாட்டில் வச்சுட்டேன். நான் லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருந்தேன். அது இந்த செடியெலாம் வாங்கியிருக்கேன்னா அது இப்போ எல்லாமே பாட்டில் வச்சாச்சு. வச்சு இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே பூக்களுமே இந்த பாரிஜாதமும் பவளமல்லியும் கொடுக்க ஆரம்பிக்கலை. பட் செம்பருத்திலாம் நல்லாவே பூக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பீட்ரூட் ரெண்டு இருக்குது, அது பறிச்சிக்கலாங்க. அப்புறம் முட்டைகோஸ் வந்து பெருசாக திரட்சியெல்லாம் வரலங்க, சும்மா சின்ன சின்ன சைஸ் தான் வந்துச்சு. அது எல்லாமே பறிச்சுட்டு அதுக்கப்புறம் பருப்பு கீரை, இதெல்லாம் தானாகவே முளைச்ச கீரை, பருப்பு கீரை அதெல்லாமே பறித்து எடுத்துக்கலாங்க. அடுத்தது இது வந்து மொக்கு வந்து திரும்பி வச்சுருக்குது, அதை காமிக்கிறேன். அடுத்து நிறையா மிளகாய் இருக்குதுங்க, பச்சை மிளகாய், காஷ்மீரி மிளகாய், அதெல்லாமே பறித்து எடுத்துக்கலாங்க. இந்தாண்ட ஒரு முட்டைகோஸ் இருக்குது, அதுவும் பறித்து எடுத்துக்கலாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு வெண்டை நிறையா போட்டிருக்கேங்க, அது நல்லாவே வளர்ந்து வந்திருக்குது. இப்போ வந்து இது நான் எடுத்து இப்போ 1 வீக் மேலே ஆகுது. இப்போ அதுக்குள்ளே அதில் காயே வைக்கிற அளவுக்கு வந்துருச்சுங்க சிகப்பு வெண்டை. அடுத்து எவ்வளோ லெமன் வந்து எவ்வளோ பூக்கள் வச்சுருக்கு பாருங்கள். இது லெமனை பொறுத்தவரையும் இந்த காய்கறி கழிவு உரம் நல்லாவே வேலை செய்யுதுங்க. நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டே வந்தோம்னா அது எப்படியும் ஒரு 1 மந்த்லேயே நல்லா ஓரளவு ஒரு 60% கிட்டத்தட்ட மக்கிருங்க. அதுக்கப்புறம் நம்ம வேணும்னா மண் போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. 2 மந்த்ஸ் வச்சோம்னா நல்லாவே மக்கிடும். அதுக்கப்புறம் இதை எடுத்துகிட்டு வந்து நம்ம வேரை விட்டு வேருக்கு பக்கத்தில் கொஞ்சம் தள்ளி அந்த மண் அந்த காய்கறி கழிவு எல்லாமே போட்டோம்னா இது நல்லா வந்து சத்து எடுத்துகிட்டு நல்லாவே ஈல்டு கொடுக்குதுங்க. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். காய்கறி கழிவு உரத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம். நான் அதிகமாக கொடுக்கறது காய்கறி கழிவு உரம் தான். அதுக்கப்புறம் இப்போ நம்ம மாடி தோட்டத்தில் விளைச்சல்லாம் எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க, அறுவடை எல்லாமே முடிஞ்சிருச்சு. இப்போ ஏப்ரல் 15 வரையும் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாமே ரெஸ்ட்டு விட்டுட்டாங்க. இப்போ மே மந்த்து ஃபுல்லாகவே ரெஸ்ட்டு தான் விட போகிறேன். ஏன்னா அது மண் ரெஸ்ட்டு கொடுத்தா தான் நம்ம அடுத்தது ஜூன் பிறக்கிறப்ப வந்து நாம் வந்து கொஞ்சம் மண்புழு உரம் எல்லாத்துலேயும் சேர்த்து நம்ம விதைகள் நிறையா போட்டோம்னா நல்லா வந்து அப்போ மழை பெய்ய ஆரம்பிக்கும். அப்போ நமக்கு நல்ல ஈல்டு கொடுக்கும். ஸோ திரும்பி திரும்பி அந்த மண்ணை வந்து நம்ம ரெஸ்ட்டு விடாமல் வந்து திரும்பி திரும்பி நம்ம உரம் கொடுத்து கொடுத்து அதுக்கு ஒரு பண்ணி திரும்பி திரும்பி விதை போட்டுகிட்டே இருக்கும்போது அது ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகிடுது. அது ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே என்ன ஆகுதுன்னா அதிகமாக வந்து நல்ல ஒரு திரட்சியான காய்கறி எல்லாம் கொடுக்க மாட்டேங்குது. அதனால் என்ன பண்ணிட்டேன், ஃபுல்லாகவே எல்லாமே ரெஸ்ட்டு விட்டுட்டாங்க. அடுத்து கொஞ்சம் காலிஃப்ளவர் ஒரு 2-3 காலிஃப்ளவர் இருக்குது, அதுவும் பறிச்சிக்கலாங்க. இங்கே பாருங்கள்ல, இந்த வெயில் தாங்க முடியாமல் நடுவில் இருக்க பூவெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி கருக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் இதுக்கு மேலாம் விட்டோம்னா இது பெருசாகாது. ஸோ இதெல்லாமே எடுத்துகிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இந்த மண்ணை எல்லாமே ஃபுல்லாக ரெஸ்ட்டு தாங்க. இப்போ இந்த மே மந்த் வரையும் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு ஜூனில் வந்து விதை வாங்கிட்டு வந்து எல்லாம் போட்டோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். அப்போ நமக்கு ஜூன் ஃபஸ்ட்டு வீக் இல்லை செகண்ட் வீக் போட ஆரம்பித்தோம்னா நமக்கு ஆடி வர்றதுக்கும் அதுக்கப்புறம் மழை பெய்யறதுக்கும் சரியாக இருக்கும்னு பிளான் பண்ணியிருக்கேங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே பூக்கள் செடி, செம்பருத்தி பூ நிறையா இருக்குது, அதுவும் பறிச்சுக்கிறாங்க. அடுத்தது இப்போ தான் முருங்கைக்காய் கொஞ்சம் பிஞ்சு வச்சுருக்குது, 1-2 பிஞ்சு வச்சுருக்குது. அதுவுமே வெயில் தாங்காமல் பூக்களை எல்லாமே கருகி கருகி அப்படியே கொட்டிருந்துங்க. அடுத்தது கொஞ்சம் ஜாதி மல்லி, அப்புறம் மல்லிகை. இதை தாங்க இன்றைக்கி நம்ம மாடியில் பறித்தோம். என்னென்ன காய்கறிகள் பார்க்குறோம். கொஞ்சம் கோஸு, கொஞ்சம் முட்டைகோஸு, கொஞ்சம் காலிஃப்ளவர், அடுத்தது கொஞ்சம் பீட்ரூட், அடுத்தது செம்பருத்தி பூ, ஜாதி மல்லி, பச்சை மிளகாய், பருப்பு கீரை. இதுதான் நம்ம மாடி தோட்டத்தில் இன்றைக்கி நம்ம பறித்த காய்கறிகள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.